போலியான வாக்குறுதிகள் அளிப்பதில் பிரதமர் நரேந்திர modi வல்லவர் என puducherry முதலமைச்சர் narayanaswamy விமர்சித்துள்ளார். puducherry யில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எந்த ஒரு புதிய திட்டங்களையும் கொண்டு வராத பாஜக congress கொண்டு வந்த திட்டத்தை பெயர் மாற்றி செயல்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். congress கட்சி அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என்றும் narayanaswamy உறுதியளித்தார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கை உயர் பின்னாதிகாரியை நியமித்து விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பெண் வழக்கறிஞர்கள் ஆறு பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். விசாரணையை சிபிஐக்கு பரிந்துரைத்த அரசாணையில் பெண்ணின் பெயர் வெளியிடப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர்கள், பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசு தவறிவிட்டதாக கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு சாட்சிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு வழங்க உத்தரவிட வேண்டும் எனவும், பெண்களின் உரிமைகள் பற்றி பள்ளி கல்லூரிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை வரும் வெள்ளிக்கிழமை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடு காய்கனி அங்காடிகளில் ஐநூறு கிலோ தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்ட போதும் பல இடங்களில் அவை பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை கோயம்பேடு காய்கனி அங்காடிகளில் திடீரென சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் அங்கு ஐநூறு கிலோ தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பிளாஸ்டிக் தடை அமலுக்கு வந்த நாள் முதல் இன்று வரை சென்னை மாவட்டத்தில் மட்டும் எட்டு டன் பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக சென்னை மண்டல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்திய முஸ்லீம் லீக் வேட்பாளர் நவாஸ் கனி கிழக்கு கடற்கரை சாலை வழியாக புதிய ரயில் வழித்தடம் அமைக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். திமுக கூட்டணியில் போட்டியிடும் நவாஸ் கனி கிடப்பில் போடப்பட்ட காவிரி கூட்டு குடிநீர் திட்டம், கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுப்பேன் என்றும் வாக்குறுதி அளித்துள்ளார். உச்சிப்புள்ளியில் உள்ள ராணுவ விமான தளம் பயணிகள் விமான நிலையமாக மாற்றப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
விவசாயிகளுக்கு இங்கே பயிர் காப்பீட்டுத் தொகை கடந்த இரண்டு ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருக்கின்றது. அதற்கு முயற்சி செய்து முதலிலே அந்த பயிர் காப்பீட்டுத் தொகையை பெற்று பெற்றுத் தருவேன். ரயில் போக்குவரத்து பாதை கன்னியாகுமரியிலிருந்து கடற்கரை வழியாக குளத்தூர், சாயல்குடி, ஏர்வாடி, ராமநாதபுரம் வழியாக காரைக்குடி வரைக்கும் ரயில் போக்குவரத்து ரயில் பாதை ஏற்படுத்தி ரயில் போக்குவரத்தை ஏற்படுத்துவேன்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஆத்தூர் டோல்கேட்டில் வடமாநில ஊழியர்களிடம் ஏற்பட்ட தகராறை அடுத்து tamilaga valvurimai katchi தலைவர் velmurugan தர்ணாவில் ஈடுபட்டார். சென்னையிலிருந்து திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த velmurugan இன் காரானது ஆத்தூர் டோல்கேட்டில் நிறுத்தப்பட்டுள்ளது. அப்போது டோல்கேட் கட்டணம் தொடர்பாக அங்கிருந்த ஊழியர்களுக்கும் velmurugan தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் velmurugan இன் கார் ஓட்டுநர் பாஸ்கரனை அங்கு பணியில் இருந்த ஊழியர்கள் அடித்ததாக கூறப்படுகிறது.
இதனையடுத்து வடமாநில ஊழியர்கள் அடித்ததாக குற்றம் சாட்டி velmurugan தர்ணாவில் ஈடுபட்டார். இதுகுறித்து டோல்கேட் ஊழியர்கள் கூறும்போது velmurugan ஆட்களே தாங்கள் அரசியல் கட்சியினர் என கூறி முதலில் மோதலில் ஈடுபட்டதாக புகார் கூறினர். இந்த மோதல் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய மண்டபத்தில் சாப்பிடச் சென்ற வாடிக்கையாளர்களை ஹோட்டல் ஊழியர்கள் சரமாரியாக தாக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. நாகர்கோவில் களியக்காவிளை நெடுஞ்சாலையில் செயல்பட்டு வரும் பிஸ்மி ஹோட்டலில் சாப்பிடச் சென்ற இரண்டு பேருக்கும் ஊழியர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதம் முற்றியதை அடுத்து வாடிக்கையாளர்கள் இருவரை ஊழியர்கள் சரமாரியாக தாக்கினர். அப்போது அங்கு நின்றிருந்த சிலர் செல்போன்களில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் பிஸ்மி ஹோட்டல் நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். விழுப்புரம் மாவட்டம் சின்னசேலத்தில் பத்தாம் வகுப்பு மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட பள்ளிக்குள் நுழைந்து அவரது உறவினர்கள் சூறையாடினர். சின்னசேலத்தில் உள்ள அரசு உதவி பெறும் சிறுமலர் மேல்நிலைப் பள்ளியின் விடுதியில் தங்க பூங்குழலி என்பவர் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் அவர் பள்ளி வளாகத்திலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதையறிந்து பள்ளிக்கு வந்த உறவினர்கள் வகுப்பறை மற்றும் அலுவலகத்தில் இருந்த கம்ப்யூட்டர், கண்ணாடி பொருட்கள், மேசை, நாற்காலிகள் ஆகியவற்றை அடித்து நொறுக்கி சூறையாடினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மாணவியின் தற்கொலை குறித்து விசாரித்து வருகின்றனர். கொடைக்கானல் மலைப்பகுதியில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதால் வனவிலங்குகள் ஊருக்குள் புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கொடைக்கானல் வனப்பகுதிகளில் அரிய வகை மூலிகை மற்றும் புலி, சிறுத்தை, மான், மயில் உள்ளிட்ட உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்ததால் இங்கு காட்டுத்தீ பரவியது. இதனால் தண்ணீர் மற்றும் உணவு தேடி வனவிலங்குகள் காடுகளை விட்டு இடம்பெயரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மலைப்பகுதியை ஒட்டியுள்ள கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு வனவிலங்கு ஆர்வலர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாணவியின் படத்தை மார்பிங் செய்து சமூக வலைதளத்தில் வெளியிடுவதாக மிரட்டல் விடுத்த பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் உட்பட இருவரை குலசேகரம் போலீசார் கைது செய்தனர். வெண்டலைக்கோடு பகுதியில் வசிக்கும் டிப்ளமோ படிக்கும் மாணவியுடன் அதே பகுதியைச் சேர்ந்த சஜின் நண்பராக பழகியுள்ளார். இந்நிலையில் மாணவியிடம் செல்போனில் பேசிய சஜின் மற்றும் அவரது நண்பரான பத்தாம் வகுப்பு மாணவர் சரண் ஆகியோர் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணம் கேட்டுள்ளனர். அந்த பணத்தை தரவில்லை எனில் மாணவியின் படத்தை தவறாக மார்பிங் செய்து சமூக வலைதளத்தில் வெளியிடுவதாக மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் அவர்கள் இருவரையும் போலீசார் கைது செய்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் ராட்சச கிரேன் மூலம் அரசியல் கட்சி கொடிகளை மறைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த பின்னரும் புதுக்கோட்டை திலகர் திடலில் சுமார் அறுபது அடி உயரத்தில் கம்பத்தில் அதிமுக கொடி பறந்து கொண்டிருந்தது. இதையடுத்து நகராட்சி ஊழியர்கள் ராட்சச கிரேன் உதவியோடு கம்பத்தில் இருந்த கொடியை மறைத்தனர். அப்போது தேர்தல் விதிமீறலில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் அதிகாரிகள் எச்சரித்தனர்.
உத்தரப்பிரதேசத்தில் மக்களவைத் தேர்தலுக்கு பாஜக வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்யும் நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியலில் மூத்த தலைவர் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி ஆகியோரின் பெயர்கள் இடம்பெறவில்லை. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தங்களது கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்யவுள்ள நாற்பது நட்சத்திர பேச்சாளர்களின் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. அதில் பிரதமர் நரேந்திர modi, பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா, நிதின் கட்கரி, அருண்ஜேட்லி, சுஷ்மா சுவராஜ், உமா பாரதி ஆகியோரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த பட்டியலில் பாஜக மூத்த தலைவர்கள் அத்வானி மற்றும் முரளி மனோகர் ஜோஷியின் பெயர்கள் இடம்பெறவில்லை. ஏற்கனவே வேட்பாளர் பட்டியலில் இடம்பெறாத அத்வானி தற்போது நட்சத்திர பேச்சாளர் அந்தஸ்திலிருந்தும் ஓரங்கட்டப்பட்டிருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதனிடையே தொண்டர்களுக்கு முரளி மனோகர் ஜோஷி எழுதியுள்ள கடிதத்தில் வரும் மக்களவைத் தேர்தலில் தாம் போட்டியிடவில்லை என தெரிவித்துள்ளார்.
பீகார் மாநிலம் பாட்னா விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத்துக்கு எதிராக பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பீகாரிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட ரவிசங்கர் பிரசாத் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளார். தற்போது பாட்னா சாஹிப் மக்களவைத் தொகுதியில் அவர் போட்டியிடுவார் என பாஜக அறிவித்துள்ளது. இந்நிலையில் பாட்னாவுக்கு வந்த அவருக்கு எதிராக பாஜக தொண்டர்கள் முழக்கமிட்டனர். ரவிசங்கர் பிரசாத் கோபேக் என முழக்கமிட்ட பாஜகவினர் மற்றொரு மாநிலங்களவை உறுப்பினரான ஆர் கே சின்ஹாவுக்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பினர். ஒடிசா மாநிலத்தின் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் பரப்புரைக்கான நட்சத்திர பேச்சாளர்கள் பட்டியலை congress கட்சி வெளியிட்டுள்ளது. இங்குள்ள இருபத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் நூற்று நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் ஏப்ரல் மாதத்தில் நான்கு கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான பரப்புரையில் congress கட்சி தலைவர் ராகுல் காந்தி, மன்மோகன் சிங், அசாருதீன் சித்து, ஜோதிராதித்யா சிந்தியா, சச்சின் பைலட், குஷ்பு, நக்மா, விஜயசாந்தி, ராஜ் பப்பர், congress ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள், மாநில தலைவர்கள் என நாற்பது பேர் ஈடுபடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வரும் வியாழக்கிழமையன்று மூன்று மாநிலங்களில் பிரதமர் நரேந்திர modi பரப்புரை மேற்கொள்கிறார். மக்களவைத் தேர்தலில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர modi உரையாற்றவுள்ளார். இதன் ஒரு பகுதியாக நாளை மறுநாள் உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மூன்று மாநிலங்களில் நடைபெறும் பல்வேறு கூட்டங்களில் பிரதமர் நரேந்திர modi பங்கேற்கிறார். ஏப்ரல் பதினொன்றாம் தேதியன்று உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதற்காக அம்மாநிலத்தின் மீரட் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடக்கும் கூட்டங்களில் பிரதமர் நரேந்திர modi வாக்கு சேகரிக்கிறார்.